வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து தமிழ். அதில் வந்து நான்மணிக்கடிகை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நூல் அமைப்பு. நான்மணிக்கடிகையுடைய ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார். அடுத்தது இவருடைய இயற்பெயர் வந்து நாகனார். ஊர் வந்து விளம்பி. காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. சமயம் வந்து வைணவ வைணவம். பாடல்கள் வந்து பார்த்தோம்னா நூற்றி ஆறு பாடல்கள் இருக்குதுல. ரெண்டு கடவுள் வாழ்த்து பாடல்கள் இருக்குது. ப்ளஸ் வந்து நூற்றி நாலு பாடல்கள், அதாவது வெண்பாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய பாவகை வந்து பார்க்கும்போது வெண்பா வகை. அடுத்தது வேறு பேர் வந்து ரொம்ப முக்கியமானது துண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. துண்டு என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. அடுத்தது நான்மணிக்கடிகையுடைய பெயர் காரணம் கொடுத்துருக்காங்க. நான்கு ப்ளஸ் மணி ப்ளஸ் கடிகை தான் நான்மணிக்கடிகை. அடுத்தது வந்து பார்க்கும்பொழுது இந்த கடிகை அப்படின்னா வந்து துண்டுன்னு அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுவடம், ஆபரணம், நாழிகை, கரகம், தோல்வலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கடிகைன்றதுக்கு வேற பொருள் இருக்கு. அடுத்தது வந்து பார்க்கும்பொழுது நான்கு மணிகள் பதிக்கப்பட்ட தோல்வலை போல் நான்கு நீதி மணிகளால் நிலைநாட்டப்பட்ட பாடலை கொண்ட நூலுக்கு பேர் தான் நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து கடவுள் வாழ்த்து. முதல் இரண்டு கடவுள் வாழ்த்து பாடலிலும் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு அறக்கருத்துக்கள் இருக்குது. இதுல வந்து நான்கு கருத்துக்கள் இருக்கு. முதல் இரண்டு கடவுள் வாழ்த்து பாடலில் வந்து எத்தனை கருத்துக்கள் இருக்கு? நான்கு கருத்துக்கள் இருக்கு. கடவுள் வாழ்த்து வந்து எதை பத்தி சொல்றது அப்படின்னா திருமலை பத்தி சொல்லக்கூடியது. ஸோ அடுத்தது வந்து குறிப்புகள் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணிகள் போன்ற அறக்கருத்துக்கள் இருக்கு. ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணிகள் போன்ற அறக்கருத்துக்கள் இதுல இருக்கு. அடுத்தது வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. அதே போல இதுல வந்து வடமொழி கலப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த நூல் வந்து தொல்காப்பியர் கூறக்கூடிய அந்த அம்மைன்னு சொல்லக்கூடிய அந்த வனப்பு வகையில் வந்து சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த இலக்கிய வனப்பு வகைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும் வனப்புன்னா அழகுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மொத்தம் எட்டு இருக்கு. அந்த எட்டு வந்து பார்க்கும்பொழுது அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைவு அப்படின்றது எட்டு வகை வனப்புகள் கொடுத்துருக்காங்க அதில். அடுத்தது ஜி போப் வந்து இந்த நூலுடைய ஏழு மற்றும் நூறு ஆகிய இரு பாடல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர் மனக்கினியே காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஸோ இந்த வரி சொந்தக்காரர் யாருன்னா விளம்பி நாகனார். ஸோ இது வந்து விளக்கம் பார்க்கும்போது இங்க வந்து மடவாள் அப்படின்னா பெண்ணுன்னு அர்த்தம், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த அர்த்தம், காதல் புதல்வர் அப்படின்றது வந்து அன்பு மக்கள், மனக்கினி அப்படின்னா மனத்திற்கு இனியது அப்படின்னு அர்த்தம், ஓதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் பொழுது, அடுத்தது புகழ்சால் அப்படின்றது புகழை தரக்கூடியது, உணர்வுன்றது நல்லெண்ணம். ஸோ அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து நான்மணிக்கடிகை பாடல் வந்து பார்க்கும்போது அது இதில் இருக்கக்கூடியது பார்க்கும்பொழுது என் நிலத்தை மண்ணுதல் வேண்டின் இசை நடுக தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க வெல்வது வேண்டின் வெகுளி விடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நூல் வந்து இடம்பெறக்கூடியது வந்து நான்மணிக்கடிகை. ஸோ அதில் தான் வந்து பாடல் வரி இருக்குது. அடுத்து வந்து பார்க்கும்போது இளமை பருவத்து கல்லாமை குற்றம் அப்படின்றாங்க. வளமில்லா பொழுதத்து வல்லன்மை குற்றம். அடுத்தது ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல் கொண்டாநீர் சிறந்த வே கேளிர் பிறரில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வரிகள் எல்லாமே எதில் இடம்பெறக்கூடியதுன்னா நான்மணிக்கடிகையில் இடம்பெறக்கூடியது. அடுத்தது மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், புதல்வருக்கு விளக்கம் வந்து கல்வி, கல்விக்கு இல விளக்கம் வந்து புகழ்சால் உணர்வு அப்படின்றது இந்த வரி இடம்பெற்றது நான்மணிக்கடிகை பாடல். அடுத்தது தனக்கு பாழ் கற்றறிவில்லா உடம்பு யார் மாற்றும் கொள்ளாமை வேண்டும் பகை. ஸோ அடுத்த வரி மழையின்றி மாநிலத்திற்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அல்லவை செய்வார்க்கு அறம் குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நிலத்துக்கு அணியன்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணியன்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணியன்ப நாணம், தனக்கணிதான் செல் உலகத்து அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வரி எல்லாமே எதில் இருக்கிறதுனா நான்மணிக்கடிகையில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள். அடுத்தது கல்லா ஒருவருக்கு தம் வாயிற் சொற்குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வரி எல்லாமே எதில் இருக்கு அப்படின்னா நான்மணிக்கடிகையில் இருக்கக்கூடிய வரிகள். இந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமானது, கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான்மணிக்கடிகையில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ படிச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.